நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குருவாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமாருங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த குரு அதிச்சார பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்குங்க, கன்னிராசிக்காரங்க புத்திசாலிங்க. எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செயல்படுவாங்க. ஆனா யானைக்கும் அடிசருக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி கடந்த ஒரு 2.5 வருஷ காலம், ஒரு 3 வருஷ காலம்னா நம்ம எடுத்துக்கலாம். 3 வருஷ காலமா நம்ம செஞ்சதெல்லாம் ஏதோ ஒரு இடத்துல நான் தப்பு பண்றோம், ஏதோ ஒரு இடத்துல ஒரு மிஸ் ஆகுது, நம்ம நினைச்ச விஷயம் நினைச்ச மாதிரி நடக்கலையே அப்படின்னு ஒரு ஃபீலிங் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்குங்க. அது வந்து பாத்தீங்கன்னா கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் இப்ப 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல இருந்தாருங்க. இப்ப 11ஆம் இடமான லாபஸ்தானுக்கு வர்றது நல்ல விஷயங்க. இது போன வருஷம் வரைக்கும் பாருங்க, கன்னிராசிலேயே கேது, ராசியிலேயே கேது உட்காந்துட்டு ஏகப்பட்ட மனக்குழப்பத்தை கொடுத்துருப்பாருங்க. இப்ப வந்து அந்த குழப்பம் லைட்டா விலகி இருக்குங்க. இன்னும் குரு வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறத விட 11ஆம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்ல விஷயங்க. பணவரவு ரொம்பவே நல்லா இருக்கும். பணவரவின் மூலியமாக புதுசா நம்ம வந்து ஏதாவது தொழில் தொடங்கலாம், இல்லை ஏற்கனவே நாங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், அதுல வந்து இன்னும் இன்வெஸ்ட் பண்ணி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாமா அப்படின்லாம் பார்த்தோம்னா அதுக்கான காலகட்டம் நல்லா இருக்கு. தொழில் மூலியமாக பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. அதே மாதிரி மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா அது இப்ப சரியாகுங்க. உங்க மூத்த சகோதரர் மூலியமாக உங்களுக்கு நன்மை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புங்க. அதே மாதிரி குரு பகவான் இப்ப பார்க்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னாங்க, 3ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம். குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு நிறைய பலன்களை கொடுப்பாருங்க. 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறாருங்க. இது வந்து தைரிய வீரிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். மனசுல இருந்த குழப்பம்லாம் நீங்கிருங்க. எந்த ஒரு விஷயத்திலும் தைரியமா துணிச்சலா வர்றதை பார்த்துக்கலாம் அப்படின்னு துணிஞ்சு அந்த காரியத்துல இறங்கிடுவீங்க. அது ரொம்பவே வந்து சிறப்புங்க இந்த காலகட்டம் உங்களுக்கு. முயற்சி ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட முயற்சிகள் எல்லாமே பலிதமாகக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. இளைய சகோதரர்கள் மூலியமாக நன்மைங்க. நிறைய சிறு பயணங்கள் போவீங்க. அந்த சிறு பயணங்கள் மூலியமாக வந்து அதுவும் உங்களுக்கு ஒரு லாபம் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. அது மட்டும் இல்லாம டிரான்ஸ்ஃபருக்காக காத்துட்டு இருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கு இப்ப டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய ஒரு நல்ல அமைப்புங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் லாபத்துல இருக்க குரு பகவான் வந்து கட்டாயம் தருவாருங்க. ஏன்னா லாபம் நம்ம வாழ்க்கையில என்னென்ன லாபங்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால கல்யாணம் ஆகுறதாகட்டும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதாகட்டும், எல்லாமே சூப்பரா நடக்குங்க. அடுத்து 5ஆம் இடத்தை வந்து குரு பகவான் பாக்குறாருங்க. 5ஆம் இடத்தை குரு பகவான் பாக்குறதுனால வந்து 5ஆம் இடம் அதிர்ஷ்டஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதிர்ஷ்டங்கள் கை கூடக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புக்காக காத்துட்டு இருந்தா அது இப்ப கிடைச்சி அதன் மூலியமாக உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுங்க. 5ஆம் இடம் குழந்தைகளுக்கான ஸ்தானம்னு சொல்லுவோம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி 5ஆம் இடம்ங்கிறது காதல் ஸ்தானம்னு சொல்லுவோம். அதாவது நாங்க லவ் பண்ணிட்டு இருக்கோங்க ரொம்ப வருஷமா, ஆனா பேரண்ட்ஸ் வந்து ஏத்துக்கலைங்க அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இப்ப அவங்க ஏத்துக்கிட்டு ஒரு திருமணம் அப்படிங்கிறது உங்களுக்கு நடக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் குரு பார்க்கறனால 5 காதல் 7 திருமணம். அதனால உங்களோட காதல் திருமணத்துல முடியறதுக்கான காலகட்டமா இந்த காலகட்டம் இந்த குரு அதிச்சார பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமா இருக்குங்க. 5ஆம் இடம்ங்கிறது குழந்தைங்களோட படிப்பு அடிப்படை அந்த மாதிரியான விஷயங்களை சொல்லக்கூடிய இடம். உங்களோட குழந்தைகளோட எதிர்காலத்திற்கு தேவையான திட்டங்களை இப்ப போட்டீங்க அப்படின்னா அது வந்து சக்சஸ் ஆகுங்க. அவங்களுக்கான படிப்புக்கான ஒரு செலவு இல்லை, அதுக்காக நம்ம ஒரு பிளான் ஏதாவது போட்டு வைக்கிறது, பண சேவிங்ஸ் ஏதாவது பண்ணி வைக்கிறது, அவங்களுக்கு பேர்ல சொத்து வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இப்ப சாதகமா இருக்குங்க. அடுத்து 7ஆம் இடத்தை குரு பாக்குறாருங்க. 7ஆம் இடம் அப்படிங்கும்போது உங்களோட வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய இடங்க. இப்போ உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா வாமா அப்படின்னு உட்கார வச்சு பேசி முடிவெடுத்தீங்கன்னா அது உங்களோட மனசுல இருந்தக்கூடிய அந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகிரும். அதே மாதிரி நீண்ட நாளா கல்யாணம் ஆகாம இருக்கு, 30 வயசு ஆச்சுங்க, 35 வயசு ஆச்சுங்க, 40 வயசு ஆச்சுலாம் கூட கேட்கறாங்க. இப்ப அந்த மாதிரி அமைப்புல இருக்கிறவங்களுக்கு குரு அதிச்சாரமா 7ஆம் இடத்தை பாக்குறனால வாழ்க்கை துணை அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த சமயம் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி அமைவாங்கங்க. அடுத்து 7ஆம் இடம் பிசினஸ் பார்ட்னர் சொல்லக்கூடிய இடங்க. அப்ப உங்களுக்கு லைஃப் பார்ட்னர் மட்டும் இல்லைங்க, பிசினஸ் பார்ட்னருமே உங்களை வந்து புரிஞ்சுக்காம இருந்தாங்கன்னா அவங்க மூலியமா இப்ப மனசு அவங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்களும் உங்களோட சேர்ந்து பிசினஸ் எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படின்னு பேசி முடிவு பண்ணி உங்களோட தொழிலை நீங்க வந்து டெவலப் பண்ணுவீங்க. அது ரொம்ப சூப்பரான விஷயமா இந்த காலகட்டத்துல இருக்கு. அது மட்டும் இல்லாம 7ஆம் இடத்தை பொறுத்த வரைக்குங்க இந்த சமுதாயம்னு சொல்லுவோம். சமுதாயத்துல பேர் புகழ் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. நிறைய சமூக சேவைகள் பண்ணிருப்பீங்க, அதுக்கு இப்ப ஒரு அங்கீகாரம் பாராட்டு நீங்க எதிர்பார்த்தீங்களோ இல்லையோ, இப்ப உங்களுக்கு அதுல அங்கீகாரம் பாராட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே இருக்குங்க. ராகு 6ஆம் இடத்துல இருக்காருங்க. ராகு 6ஆம் இடத்துல இருக்கிறது உத்தியோகத்துல ஒரு மாற்றம், இடமாற்றத்தை கொடுக்குங்க. டிரான்ஸ்ஃபர் அந்த மாதிரி நாடு கடல் கடந்து போறது, இல்ல வேற மாநிலத்துக்கு போறது, இந்த மாதிரியான அமைப்பை வந்து ராகு கொடுப்பாருங்க. கொஞ்சம் ஹெல்த் விஷயத்துல மட்டும் கன்னிராசிக்காரங்க கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. ராகு 6ஆம் இடத்துல இருக்கனால என்ன பண்ணுவாரு அப்படின்னா ஹெல்த்ல கொஞ்சம் இஷ்யூஸ் கொடுப்பாரு.
இன்ஃபெக்ஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க ஹெல்த்ல. அது மட்டும் இல்லாம இப்ப பாருங்க, கடன் தேடி வரும். அவங்களா ஃபோன் பண்ணி உங்களுக்கு இவ்வளோ பணம் தரோம், இவ்வளோ பணம் தரோம் அப்படின்னு கடன் உங்களுக்கு தேடி வரும். அதுல மட்டும் யோசிச்சு நம்மளால இது கட்ட முடியுமா அப்படின்னு பிளான் பண்ணி தெளிவா யோசிச்சு கடன் வாங்குறது நல்லதுங்க. ஆசைப்பட்டு வாங்கிட்டோம் அப்படின்னா பின்னாடி வந்து தடுமாற்றம் ஆயிரும். இந்த விஷயத்துல கவனமா இருங்க. கேது 12ல இருக்குங்க. தூக்கத்துல கொஞ்சம் தொந்தரவு இருக்குங்க. விநாயகர் வழிபாடு பண்ணிக்கோங்க. ஒரு முடிஞ்சா ஒரு வாக்கிங் அந்த மாதிரி இரவு நேரத்துல போயிட்டு வந்தீங்கன்னா படுத்தோடனே ஒரு தூக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. சனி பகவான் வந்து பாருங்க 7ஆம் இடத்துல இருக்காரு. வாழ்க்கை துணையோட சில சில பிரச்சனைகள் வந்தாலும் குரு பகவானோட பார்வையினால பிரச்சனைகள் நீங்கும். கணவன் மனைவி ஒற்றுமையோட இருக்கணும் அப்படின்னா கடல் ஓரத்துல இல்ல ஆற்றோரங்களில் இருக்கக்கூடிய அம்மன் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, ரொம்பவே சிறப்பு. குறிப்பா மீனவர்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவி பண்ணும்போது உங்களுக்கு இந்த குரு அதிச்சாரம் ரொம்பவே சாதகமா இருக்குங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Deivega thedal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.